ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy morning. இன்றைக்கி ஒரு 4:30க்குள்ளே எழுந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச உடனே எப்பவும் போல் ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு இன்றைக்கி என்ன சமைக்கலான்னா உருண்டை குழம்பு தான். அதுக்கு கொஞ்சமாக துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அது ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பருப்பு, அதுக்காக கொஞ்சமாக முருங்கைக்கீரை எடுத்து அலசி வச்சுட்டேன். இந்த பக்கம் சின்ன வெங்காயத்தை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, கொஞ்சம் ஜில்னஸ் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் பால் எடுத்து ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அப்புறம் அந்த பக்கம் சாதம் வச்சுட்டேன். பருப்பு கீரை பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சமாக துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். ரேஷனில் வாங்கின பருப்பு தான். நல்லா கல்லெல்லாம் பார்த்துட்டு நல்லா 2-3 தடவை நல்லா அலசிட்டு அது கூட தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, ஒரே ஒரு சின்ன பீஸ் வந்து புளி சேர்த்து விசில் விட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு ரசம் ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் முருங்கைக்கீரை வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், வெங்காயம், உப்பு. வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்த பிறகு நம்ம கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரை நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சாம்பார் பவுடரும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே கொதிக்கட்டும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் சூப்பரான முருங்கைக்கீரை பருப்பு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதோட சாறை மட்டும் ஊற்றி குழந்தைங்களுக்கு நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சட்னி ரெடி பண்ணேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு சட்னி. ஒரு பக்கம் அடுப்பில் தோசையும் ஊற்றிட்டேன். சட்னியும் ரெடி, தோசையும் ரெடி. இன்றைக்கி மாமாவுக்கு மட்டும்தான் சட்னி. அதுக்கப்புறம் பாலும் கொதிச்சிடுச்சு, சாதமும் விசில் அடங்கிடுச்சு. அதை எடுத்து ஆற வச்சிடணும். அப்புறம் இன்றைக்கி ரசம் இல்லை, பருப்பு ரசத்துக்கு எல்லாத்தையும் கரைச்சி அடுப்பில் வச்சு நுர கூட்டின பிறகு இறக்கணும்னா சூப்பரான பருப்பு ரசம் ரெடி. இன்றைக்கி மாமாவுக்கு மட்டும்தான் லஞ்சு. சாதம், ரசம், பருப்பு கீரை, தயிர். அப்புறம் காலையில் டிஃபன் வந்து தோசை, சட்னி. ஹஸ்பண்ட்க்கும் பாப்பாவுக்கும் மேகி செஞ்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஏன்னா அவங்களுக்கு ஆஃப் ஒர்க்கிங் டே, பாப்பாவுக்கு ஆஃப் டே தான் ஸ்கூலு. அதனால் வந்து வீட்டில் வந்து சாப்பிடுவா. இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் வந்து பருப்பு உருண்டை குழம்பு, பருப்பு ரசம், பருப்பு கீரை, சாதம், தயிர், அப்புறம் வத்தல் போட்ட சாம்பார். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலே வந்து பருப்பு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thank you, bye.